தேசிய மாணவர் படை இயக்குநரகம் சார்பில் சமுத்திர சக்தி கடல் சாகச பயணம் ஆண்டுதோறும் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான கடல் சாகச பயணம் ஜூன் ஏழாம் தேதி தொடங்கி பதினோரு நாட்கள் நடந்தது. பாய்மரப் படகில் புதுச்சேரியிலிருந்து கடலூர், பரங்கிப்பேட்டை, பூம்புகார் வழியாக காரைக்காலை இக்குழு அடைந்தது. அங்கிருந்து மீண்டும் அதே வழியில் புதுச்சேரி திரும்பினர். மூன்று பாய்மரப் படகில் அறுபது என்சிசி மாணவ மாணவியர் பயணித்தனர். இதன் நிறைவு விழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையேற்க இதில் துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் பங்கேற்று என்சிசி மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், போதைப் பழக்கத்திலிருந்து மாணவர்கள் விடுபட என்சிசி போன்ற அமைப்புகளில் சேர்ந்து பணியாற்ற வேண்டும் என்றார். ரெஸ்ட்ரோ பார்களை அகற்ற அமைச்சர் சாய் சரவணன்குமார் வைத்துள்ள கோரிக்கை குறித்து எழுப்பிய கேள்விக்கு, புதுச்சேரியில் நீண்ட நெடுங்காலமாக மதுபான கடைகள் உள்ளன. பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் ரெஸ்ட்ரோ பார்கள் அகற்றப்படும். போதைப் பொருளை தடுக்க அனைத்து நடவடிக்கைகளும் அரசு எடுத்துள்ளது. போதைப் பொருட்கள் எங்கிருந்தாலும் பொதுமக்கள் புகார் தெரிவிக்கலாம். அவற்றை அகற்ற கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
இந்த மூன்று மாதங்களில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறதா? எவ்வளவு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது? எந்த பகுதிகளில் இந்த போதைப் பொருள்கள் கஞ்சா விற்கப்படும் என்று சொன்னாலும் உடனடியாக நீங்கள் என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வரலாம். அந்த பகுதியினுடைய அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். குறைந்து கொண்டு வருகிறது என்பதை நான் பொதுமக்களின் வாயிலாக அறிந்து கொண்டிருக்கிறேன். முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டதா என்றால் இல்லை என்கின்ற யதார்த்தத்தையும் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். கடுமையான இந்த நடவடிக்கைகள் தொடரும்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம நேயம் டிஜிட்டல் யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.